ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் டிஃபனுக்கு இட்லி தோசையே சாப்பிட்டு போர் அடித்தாலோ அல்லது இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் ஏதாவது புதுசாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா சாஃப்டான இந்த டிஃபன் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் லைட்டாக வறுத்தா போதும். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நல்லா வறுத்துட்டு கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகமும் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே சீரகம் வறுபட்டுடும். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்க போகிறோமோ அந்த கப்பால் ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம அரிசி மாவை இது கூட சேர்ந்து கலந்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு, புழுங்கலரிசி மாவு நீங்கள் எதில் வேணால் ட்ரை பண்ணலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்த பின்ன மாவை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சில மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி இழுக்கும். அதே சில மாவு பார்த்திங்கன்னா தண்ணி இழுக்கவே இழுக்காது. இந்த மாவு பார்த்திங்கன்னா தண்ணி இழுக்கவே இல்லை. இதே தண்ணி இழுக்கிற மாவாக இருந்ததுன்னா இந்த டைமில் பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கனாலும் நல்லா வெந்துடும். இது பார்த்திங்கன்னா தண்ணி உறிஞ்சவே இல்லை, நல்லா வெந்து வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து சுருண்டு வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்குங்க. இப்போ தண்ணி உறிஞ்சிற மாவு நீங்கள் ச போட்ட உடனே தண்ணி பத்தாத மாதிரி இருக்கிற மாவாக இருந்ததுன்னா நீங்கள் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கையால் எடுத்து பிணைஞ்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்துடும். இப்போ இது ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். நல்லா கை பொறுக்கிற சூடு வரைக்கும் ஆற விட்டுட்டு அப்புறமா இந்த மாவை நல்லா நம்ம பிணைஞ்சு கொடுத்துக்கணும். பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை உருட்டினோம்னா நம்மளோட ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ மாவு ஆறிட்டு இருக்க டைமுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் வரமிளகாயும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து வதக்க வேண்டாம், பச்சையாகவே சேர்த்துக்கோங்க. இது ஒரு தனி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு, வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை ரொம்ப வந்து மாவு மாதிரி அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைன்னு. ஏன்னா நம்ம பச்சையாக பூண்டு சேர்த்துருக்கிறதுனால நல்லா மாவாகவும் பவுடர் ஆகாது, கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். அதுதான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா அங்கங்கே வாயில் கடிப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாவு கொஞ்சம் ஆறி இருக்குது. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாம்.
இப்போ உருண்டை உருட்டும் போது மட்டும் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கிட்டோம்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இதிலேருந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா உருட்டிட்டு அது ஒரு அழுத்தம் கொடுத்து நடுவில் ஒரு சின்ன ப்ரெஸ் கொடுத்தோம்னா நம்ம பாதுஷாவுக்கெலாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரியே நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் இதை அப்படியே உருண்டை உருண்டையாக கூட பண்ணிக்கலாம், எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்குலாம் பார்க்க பிடிக்குன்றதுனால இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு, ஏற்கனவே இந்த மாவு வெந்திருக்கு, இருந்தாலும் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ஆவி விட்டு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மேலே வ வழுக்கு வழுக்குன்னு இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதை அப்படியே போட்டு கலந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது ஒரு ஆவி வே காப்பிட்டி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து இட்லி பாத்திரத்துலையோ அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சோம் அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் வச்சு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி ஆவி வருது பாருங்கள். இந்த டைம் வர்ற வரைக்கும் வேக விட்டுக்குங்க. இப்போ இதை வெந்திருக்கான்னு செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு நீங்கள் சூடோடு எடுத்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு பிச்சுக்கிட்டு வரும். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது அந்த ஷேப் ரொம்ப அழகாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கார சட்னியை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இப்போ நம்ம நான் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ம பவுடர் போட்டு கிளறி இருக்கும்போது அவ்வளோ வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு உடனே ரொம்ப மஞ்சள் தூள் வந்து ரொம்ப வந்து வதங்க விட்டுறாதீங்க. மஞ்சள் தூள் சேர்த்து உடனே கருவேப்பிலையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த உருண்டைகளெல்லாம் இதில் போட்டுட்டு நல்ல ஒரு பெரட்டு எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் வந்து எல்லா இதுலேயும் படுற மாதிரி பெரட்டி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க பவுடரை சேர்க்க போகிறோம். இந்த பவுடர் தாங்க இந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே. இந்த பொடி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு மீதியை வந்து நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுறப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், கோவக்காய் பொரியல்லாம் பண்ணுறீங்கன்னா அந்த இறக்க போகிற நேரத்துக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் சேர்த்துட்டு கலந்து இறக்குனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் பொரியல் பொடியாக கூட யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சாலும் அவங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த டிஃபன் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.